ನಾನು ನಾನಾ ಮಾಲಿ ಜೈ ಈ ಜುಲೈ 13 ರಂದು ಬರುವಿರಿೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆೆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை தமிழகத்தின் இருந்தேன் நான் அன்பில் பசந்த் அம்மையாரும் எஸ் அதிமுக மேடை பேச்சுவாக அழைக்கப்பட்டேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரை தமிழகத்தில் ஒரு சாங் ஆடின ஆளுநராக மல்லி ஆட்சியே நன்றி तिथं अनुभव

சென்னை மச்சி தங்கை பட்டமும் பட்டமும் பெற்று சென்னை மாநிலத்தின் முன்னாள் பட்டம் முதலாகவும் நாட்டின் விடுதலை போராட்டம் விடுதலை போராட்ட காலத்தில் அமராவதி பெயர் அடைக்கப்பட்டு என் ஆட்சி காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை நான்கில் ஒன்பதாம் ஆண்டு நிறைவேற்ற பெயர் கருணாநிதி நான் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள திருக்குவலி என்னும் கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எழுபத்தி நாலு அறுபது அப்படி மகனாக பிறந்தேன் என்னுடைய இயற்கையர் தர்ஷனமூர்த்தி நான் இந்திய அரசிவாதம் ஒருவர் நான் ஐந்து முறை தமிழக முன்னராக இருந்தேன் திராவிட பிளட்டு கழகத்தின் தலைவராக இருந்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை அரசியலில் இருந்து நான் கொண்டு வந்த சில திட்டங்கள் மக்களுக்காக வீட்டு உயர்ந்து பொருட்களை ஆசியாவிலேயே மிகப்பெரிய அண்ணா நூற்றாண்டு குழுகத்தை திறந்து வைத்தேன் நான் நவம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் முதல் உழவர் சந்தையை திறந்து வைத்தேன் தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சராக இருந்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நான் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தேன் இருபத்தி நாலாம் ஆண்டு இருபத்தி நாலு நாட்கள் மற்றும் நான் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்தேன் அடுத்து மக்களால் நான் மக்களுக்காகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான் இருந்து நான் ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினொன்று தமிழ்நாட்டின் முதல் முதல்வராக பங்கேற்றுள்ளனர் தந்தை